இந்திய அணி. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi astrology prediction. Welcome to cricket world. அதாவது T20 உலக கோப்பைக்குள்ளார நம்ம வந்து நுழைஞ்சாச்சு. ஐபிஎல் வந்து நல்லா தான் போச்சு, நல்லாவே போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. அதில் வந்து ஐபிஎல்லும் ஒரு அற்புதமான ஒரு ஜேர்னி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ T20 world கப்புக்குள்ள காலம் நுழைஞ்சாச்சு. சரி, இந்த T20 world cup அப்படின்னு என்னன்னா ஒரு 20 ஓவர் உலகக்கோப்பை. இந்த தடவை இந்த 20 ஓவர் உலகக்கோப்பையில 20 நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் வந்து குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு சொல்லிட்டு group A, group B, group C, group D 4 குரூப்புகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து குரூப் ஏல USA, United States of America, India, Pakistan, Ireland, Canada அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாடுகளும், குரூப் பியில் Scotland, Oman, England, Australia, Namibia அப்படின்ற ஒரு 5 நாடுகளும், குரூப் சியில் West Indies, Afghanistan, Uganda, Papua New Guinea, Guyana, New Zealand அப்படின்ற ஒரு 5 நாடுகளும், குரூப் டியில் South Africa, Sri Lanka, Bangladesh, Netherlands, Nepal அப்படின்ற ஒரு 5 நாடுகளும் வந்து கலந்துக்கிறாங்க. 20 நாடுகளை வச்சு இந்த உலகக்கோப்பை வந்து நடக்குது. உண்மையா சொல்றேன், கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சிலர்லாம் அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணாங்க, அதுக்கு எதுக்கு கணிக்கிற, கணிக்காமலே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்க ரிஸ்க்கை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அது கணிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு பாராட்டுறாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்களை இகழாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கும்போது இதுவே உங்களுக்கு ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நானும் உங்களை மாரி கமெண்ட் பண்ணியிருக்கிறேன், அதனால் நான் சொல்கிறேன், பரவாயில்ல. எந்தெந்த இடத்துல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அந்த யூஎஸ்ஏலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய தீவுகளையும் ஒரு நாடுல நடந்தாலே அதை ப்ரிடிக்ட் பண்ணுறது பெரிய விஷயம். இது வந்து சின்ன சின்ன நிறைய இடத்துல நடக்குது. இப்போ இந்தியானா ஒரே இடத்துல நடந்தால் அந்த இந்தியாவுக்குன்னு பர்டிகுலர் ஹோரோஸ்கோப் இருக்குது, அந்த ஜாதக அமைப்பு அது கூட முயற்சி பண்ணி யார் கப்படிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்திரேலியானா அது ஒரு தனி இடம். இப்போ அடுத்ததாக இங்கிலாந்துனா அது ஒரு தனி இடம். அந்த மாரி நடக்காம இது ஒரு குட்டி குட்டி தீவுல நிறைய நடக்கிறதுனால ஒரு நிலையான ஒரு ஜாதக அமைப்பு கிடைக்கல. அதனால இது எந்த அளவு துல்லியத்தன்மை தரும்ன்றது கடவுள் கையில தான் இருக்கு. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு மீண்டும் நம்ம இறங்குறோம் களத்துல. வென்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டலாஸ், குயானா, பார்போடாஸ், பிரிட்ஜ்டவுன் அப்படின்ற இடத்துலையும், New York, North Sound, Antigua, Florida, Trinidad, Kingstown, Saint Lucia அப்படின்ற இடத்தெல்லாம் வந்து நடக்குது. மொத்தம் 1 2 3 4 8 வென்யூஸ் வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்காக போட்டிருக்கு 9 வென்யூஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து வேர்ல்டு கப் நடக்க போகுது. கண்டிப்பாக அனல் பார்க்கக்கூடிய ஒரு போட்டிகளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கிரக அமைப்புகளை ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஜோதி ரீதியாக தான் நம்ம எல்லா ப்ரெடிஷனும் கொடுத்துன்னு இருக்கிறோம். ஒரு ஒரு தடவையும் அதுக்காக நான் எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறேன். அது உங்கள் கண் முன்னாடி நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு வீடியோ போடும்போது நான் கன்ஃபார்மாக வந்து எவிடன்ஸ் இல்லாமல் அதை கொடுக்க மாட்டேன். இந்த தடவையும் அதுதான் பண்ண போகிறேன். இதுதான் மேட்ச் ஸ்டார்டிங் டேட். 1ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 ஸ்டார்ட் ஆகுது. சிலர் வந்து 2ஆம் தேதி தானே ஸ்டார்ட் ஆகுது, எப்படி நீங்கள் 1ஆம் தேதின்னு சொல்லிட்டு சொல்றீங்க? ஆமாங்க, நம்ம நாட்டில் காலையில் 6 மணிக்கு ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பட் அங்கே என்ன நேரம் டைம்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1ஆம் தேதி ஜூன் மாதம் நைட்டு 7:30 மணிக்கு தான் அங்கே வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நல்லா செக் பண்ணிக்கோங்க. 10.5 மணி நேரம் நம்ம வந்து முன்னாடியே இருக்கிறோம். அவங்க வந்து பின்தங்கிய நிலையில 10.5 மணி நேரம் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கிரக அமைப்பு. இந்த நிலையில வந்து பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை கொடுத்துருக்கனால நிறைய இன்ஜுரிஸ் வந்து இந்த வேர்ல்டு கப்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ரிசர்வ் பிளேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்கல்ல, அவங்க வந்து இதுல இடம் பெறுவாங்க. ஏன்னா மெயின் ஸ்குவாட்ல இருக்கிறவங்க யாராச்சும் இன்ஜுரி ஆகிட்டு இந்த ரிசர்வ் பிளேயர்ஸ் வந்து இதுல இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த தடவை இருக்கு 100%. ஏன்னா லக்னாதிபதி 6ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டாரும் போது ஒரு டெம்பரவரியா ஒரு 2-3 மேட்ச் அவங்க வந்து தள்ளி விடுவாங்க. ஓவராலா சீரீஸ் வேர்ல்டு கப் ஃபுல்லாவே அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆக மாட்டாங்க. ஒரு 2-3 மேட்ச்ல வந்து அவங்க இன்ஜுரி காரணமா வெளியே உட்காரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் உள்ள வந்துருவாங்க. ஓகேங்களா? மேஷத்துல செவ்வாயும், ரிஷபத்துல புதன், சுக்கிரன், குரு, சூரியன் அப்படின்ற கிரகங்களும், கன்னியில வந்து கேதுவும், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, சந்திரன் அப்படின்ற கிரகங்கள்லாம் இருக்கிறாங்க. நான் வந்து ஐபிஎல் அப்ப சொல்லியிருப்பேன், லக்னத்திலே வந்து கேது இருக்கிறதுனால மேட்ச் கண்டிப்பா வந்து தடைபடும் ஏதாச்சும் ஒரு ரூபத்துல அப்படின்னு சொல்லி சொன்னோம். 4 மேட்ச் வந்து மழையால மட்டுமே நின்று இருக்குது. 4 மேட்ச் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்பைடர் கிராம் பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலது வந்திருக்கும். இந்த 4 மேட்ச் வந்து நடக்காமலே போயிருக்கு. அது வந்து முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு தடை வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம புதனோட நட்சத்திரத்துல முடியறதுனால பெரிய பெரிய லெஜண்ட்லாம் வந்து முக்கியமா விக்கெட் கீப்பர் வந்து வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். முக்கியமா வந்து தினேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து நீங்க என்ன பாருங்க, இன்னும் 1 அல்லது 2 ஏதாச்சும் விக்கெட் கீப்பர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் ஐபிஎல் இன்னும் பெண்டிங் இருக்கு, வரும். அடுத்ததாக லக்னத்தை வந்து குரு பாக்குறாரு. என்னதான் ஒரு தடை இந்த இன்ஜுரிஸ்லாம் ஏற்பட்டாலும் எந்தவித தடையும் இல்லாம நல்ல நிலையில வந்து மேட்ச் வந்து அமரும். சுக்கிரன், புதன், சூரியன் இந்த அனைத்து கிரகங்களும் லக்னத்தை பார்வையிடுறதுனால ஒரு நல்ல நிலையில முடியும். செவ்வாய் வந்து லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கார். பட் 6ஆம் இடத்துல இருக்கிறான் போது கொஞ்சம் இன்ஜுரி வரதான் செய்யும். ஓகேங்களா? இதான் வந்து அமைப்பு.
அதன் பிறகு மற்றபடி எல்லா கிரகங்களும் அப்படியே இருக்கு. டீட்டெயிலாக வந்து மற்ற விஷயத்த வந்து சொல்லலாம். அது வந்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஏற்கனவே நான் ஐபிஎல்லே வந்து 45 நிமிஷம் வீடியோ போட்டு யாருக்கும் புரியல. இதான் வந்து வேர்ல்டு கப் முடிகிற டைம். லக்னம் ஆனால் இது வராது, லக்னம் வந்து வேற ஒன்று வரும். லக்னம் வந்து சிம்ம லக்னம் வரும். எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 29ஆம் தேதி ஜூலை மாதம் 2024, மன்னிக்கவும் 29ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 சாயங்காலம் வந்து நம்ம நாட்டு டைம் பிரகாரம் 7:30 மணிக்கும், அங்கே ஒரு 9:30 மணி 10:30 மணி, அந்த கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், இடத்துக்கு இடம் மாறும். ஸோ அந்த 9 மணி அந்த பர்டிகுலர் டைமில் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதன் பிரகாரம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதான் வந்து கிரக அமைப்பு. லக்னம் வந்து சிம்ம லக்னம், மேஷத்துல செவ்வாயும், ரிஷபத்துல குருவும், மிதுனத்துல சூரியன் சந்திரனும், கடகத்துல புதனும், கன்னியில கேதுவும், கும்பத்துல சனியும், மீனத்துல ராகு சந்திரன் அப்படின்ற கிரக அமைப்பு இருக்கு. நம்ம மெயினா வந்து யூஎஸ்ஏவோட ஜாதகத்தை வந்து மையமா எடுத்துக்கலாம். யூஎஸ்ஏ ஜாதகத்தை வந்து மையமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தோட அமைப்புல இது அதோட ராசி மகர ராசி. மகர ராசியா இல்லை வந்து மகர ராசியா கும்ப ராசியா அப்படின்ற இடத்த அவிட்டம் நட்சத்திரத்துல வந்து அமர்ந்திருக்கும். நம்ம மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து அதனாலதான் வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து ஒரு நட்பு நாடுகளா இருக்கு. எல்லாரும் ஒரு ரிசல்ட் சொல்லுவாங்க, பட் நமக்கு இந்த இடம் வந்து கரெக்டா இருக்கு, இந்த மிட் பாயிண்ட் வந்து கரெக்டா இருக்கிறதுனால, இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து கரெக்டா இருக்கிறதுனால அங்க வந்து நமக்கு கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கு. ஓகேங்களா? நான் அதனாலதான் வந்து இந்த மகர ராசி அந்த அவிட்ட நட்சத்திரத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். அது வந்து ரிசல்ட் வைஸ். மற்றபடி இந்த எம்எல்சி அதில் நடக்கும்போது அந்த அப்போ நடக்கக்கூடிய மேட்சஸ் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணதில் யார் வின்னர் அந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணதில் இந்த இடம் வந்து எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதனால நான் அதை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? அதன்படி பார்க்கும்போது சனி தான் வந்து இப்போ வந்து ரூலிங் பிளானட்டு. சனி வந்து யாருக்கெல்லாம் வந்து நல்ல நிலையில இருக்கோ அவங்களாம் வந்து இந்த வருஷம் கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதன்படி பார்க்கும்போது யார் வந்து கப்படிப்பாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதற்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கணும். இந்த வருஷம் வந்து புதன் நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு புதன் நட்சத்திரத்துல முடியுது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போதும் ரேவதி நட்சத்திரம், இப்போ முடியறதும் ரேவதி நட்சத்திரம். அதாவது இந்த வேர்ல்டு கப்ல ஒரு சம்பவம் இருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா, அடுத்த வருஷம் வந்து விக்கெட் கீப்பர்ஸ்க்கு வந்து இந்த வருஷம் ஒரு விக்கெட் கீப்பர் வருஷமா இருக்கும். இப்போ ஐபிஎல் எப்படி எல்லா எல்லா டீம்லையும் விக்கெட் கீப்பர்ஸ் நல்லா விளையாண்டாங்களோ அதேமாரி வேர்ல்டு கப்லையும் எல்லா டீம்லையும் விக்கெட் கீப்பர்ஸ் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நோட் பண்ணுங்க தயவுசெய்து. அதுக்கடுத்து இந்த வருஷம் விளையாடுற விக்கெட் கீப்பரு அடுத்த வருஷம் வந்து அடுத்த சீசன்ல வந்து கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அடுத்த தடவை நடக்கக்கூடிய T20 world கப்ல கண்டினியூ பண்ணுறது கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த புதன் வந்து எங்க அமர்ந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு பாருங்க. சுக்கிரன், குரு, சூரியன் அப்படின்ற இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. பொதுவாக வந்து சுக்கிரன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராகுக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு இது. ராகு கேது தான் வந்து இந்த ரிஷப ராசியில உச்ச நீச்சம் அடையக்கூடிய ராசி. ஸோ அந்த விக்கெட் கீப்பர்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பலம் அதிகமா அடைவாங்களே. இந்த இடமும் விருச்சிகம் இடமும் இதான் வந்து விக்கெட் கீப்பரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதிகமான ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 8ஆம் இடம்ன்றது ஒரு விக்கெட் கீப்பர் மர்மமான இடம்னு சொல்லிட்டு. அதே இடத்துல லக்னமும் இருந்திருக்கு. லக்னத்தோட பார்வையும் அங்கேயே இருக்கிறதுனால இந்த விக்கெட் கீப்பர்களுக்கு அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த இடத்துல சூரியன் இருக்கிறதுனால மூத்த விக்கெட் கீப்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். அவங்க வந்து அடுத்த சீசன் கண்டிப்பா கண்டினியூ பண்ணவே மாட்டாங்க. வயசுல மூத்த விக்கெட் கீப்பர்கள், அதுவும் கேப்டனா இருக்கக்கூடிய விக்கெட் கீப்பர்கள் அடுத்த வருஷம் கண்டினியூ பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். புரியுதுங்களா? ஒன்னு விக்கெட் கீப்பர், இன்னொன்னு வயசுல மூத்த விக்கெட் கீப்பர், அதுக்கப்புறம் கேப்டனா இருக்கக்கூடிய வயசுல மூத்த விக்கெட் கீப்பர்கள் கண்டினியூ பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன் கேப்டன் சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால கேப்டன். வயசுல மூத்தவங்க ஏன் சொல்லிட்டு கேட்டீங்கன்னா குரு இருக்கிறதுனால வயசுல பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி அதிகப்படியான வயசு இருக்கிறவங்க இந்த மூணு விஷயமே, ஒண்ணு விக்கெட் கீப்பர் அடுத்த வருஷம் கண்டினியூ பண்றது கஷ்டமா இருக்கும், வயசுல மூத்த விக்கெட் கீப்பர், கேப்டனா இருக்கக்கூடிய வயசுல மூத்த விக்கெட் கீப்பர் கண்டினியூ பண்றது கஷ்டமா இருக்கும், சீனியர் பிளேயர்ஸ் கண்டிப்பா வந்து அடுத்த தடவை கண்டினியூ பண்றது கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கக்கூடியது. நீண்ட நாளா யாராச்சும் இருக்கிறாங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஒரு சில பிளேயர்ஸ்லாம் அதிலே இருப்பாங்க. ஷகிப் அல் ஹசன் போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஷகிப் அல் ஹசன் சொல்லிட்டு பர்டிகுலராக சொல்லலை, அவரோட ஓவர்ஸ்கோப்ல இப்போதைக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லை, அதனால நான் அதை வந்து பர்டிகுலராக சொல்லல. அது ஒரு போல உள்ள பிளேயர்ஸ் சொல்லிட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற டீம்ஸ்லாம் வந்து நிறைய அப்செட் பண்ணுறதுக்கான இந்த வருஷம் வாய்ப்பு இருக்கு. பங்களாதேஷ் கூட கொஞ்சம் சான்ஸ் கம்மி, ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் வந்து அப்செட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து அப்செட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இவங்களாம் அப்செட் பண்ணுவாங்க, அவங்க அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இங்கிலாந்து போன்ற அணிகள்லாம். இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்குள்ள வந்துடலாம். செமிஃபைனல்ஸ்குள்ள யார் நுழையிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த சனி என்ற கிரகமும் செவ்வாய் என்ற கிரகமும் புதன் என்ற கிரகமும் யார் யாருக்கெல்லாம் வந்து பலமா இருக்குதோ அவங்களாம் வந்து இந்த வருஷம் வந்து செமிஃபைனல்ஸ் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். உண்மையில சொல்றேன், நான் கணிச்சதுலேயே இதுதான். இந்த தடவை தான் 20 டீம் வந்திருக்கு. 20 டீம்ல நம்ம வந்து யார் வேணும்னு சொல்றது பெரிய விஷயம். நம்ம வந்து இது வரைக்கும் யாருமே எனக்கு தெரிஞ்ச உலகத்துல பண்ணது இல்லைங்க. உண்மையா ஃப்ராங்கா சொல்லணும்னா இங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள சொல்லுங்க, நாங்க அவங்கள பத்தி சர்ச் பண்ணி கண்டிப்பா அவர் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு நாமளும் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணலாம்.
4 தடவை வந்து கரெக்டாக சொல்லியிருப்போம் யார் வந்து கப் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து T20 world கப்பில் இங்கிலாந்து, அடுத்தது இந்தியாவில் ஐபிஎல் அப்போ வந்து சிஎஸ்கே வர்சஸ் ஜிடி ரெண்டு டீமுமே ஃபைனல்ஸ் போய் ரெண்டு டீமில் யார் கப் அடிப்பாங்கன்னு சொன்னது சிஎஸ்கே. அதுக்கப்புறம் வந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியே 2-3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லி அவங்க தோத்தும் போதும் ஆஸ்திரேலியா தான் கப் அடிக்கும்னு சொல்லி ஆஸ்திரேலியா கப் அடிச்சுது. அதுக்கப்புறம் மூணாவது தடவை, மன்னிக்கவும் நாலாவது தடவை வந்து ஐபிஎல் 17வது சீசன் 2024 இப்போ கேகேஆர் ஆர்சிபின்னு சொன்னால் அதில் ஒரு டீம் வந்து ஆர்சிபி வந்து கொஞ்சம் வந்து நழுவிட்டாங்க, செமிஃபைனல்ஸ்லேயே வந்து வெளியே போயிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த மழையால் ஒரு 2-3 மேட்ச் நிற்கணும்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். ஃபைனல்ஸ் கிட்ட வந்திருப்பாங்க. ஒரு 2 மேட்ச் முன்னாடி ஜெயிச்சிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி மறந்துருக்கும். பட் இருந்தாலும் நம்ம சொன்ன கேகேஆர் டீம் 2 மாதத்துக்கு முன்னாடி கணிச்சு கேகேஆர் டீம் வந்து கப் அடிச்சாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எதுவுமே என்னால் நடந்தது கிடையாது, எல்லாமே இறைவனோட செயல் தான். நம்ம வந்து ஒரு கருவி, நமக்கு தெரிஞ்சதை சொன்னோம், அது நடந்துச்சு. எல்லா தடவையுமே நடக்கும்னு கேட்டால் அதுவும் இறைவன் தான் ஒத்துழைக்கணும், நாம எதுவுமே சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச கணிப்பை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். முழுக்க முழுக்க ஜோதிடத்தை மையமாக கொண்ட கணிப்பு. நான் ஒரு ஒரு வீடியோலையும் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், ஜோசியம் தான் சொல்லிட்டு எல்லாமே பாருங்க. மொத்தம் இதில் வந்து 20 டீம் இருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாம் ஒரு ஷீட்டு நினச்சிக்காதீங்க. மொத்தம் இதில் 8 8 ஷீட் எல்லாமே கைப்பட எழுதுனுங்க. ஒன்று கூட நம்மகிட்ட இன்னும் சிஸ்டம் கூட கிடையாது. உண்மையை சொல்லணும்னா எதுவுமே வாங்கலை. நம்மளுக்கு இன்னும் அந்த அளவு கடவுள் இன்னும் அந்த கிருபையை கொடுக்கல. அடுத்தது நேபாளம், ஸ்ரீலங்கா, வெஸ்ட் இண்டீஸ், ஸ்டாபர் அடிச்சு வச்சிருக்கேன். எல்லாமே 7 8 சீட்டு பாருங்க. West Indies, England, India, Canada, USA, Bangladesh, Pakistan, Ireland, Netherland, Scotland, South Africa, Uganda, Afghanistan, Oman, Namibia, இந்த பாப்புவா நியூ கினியா எல்லா டீமுமே ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே வந்து இறைவன் ஒத்துழைப்பால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணி ஐபிஎல்லே ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணது, எந்தெந்த டீம் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணுது. எந்த அளவு மக்கள் ஒத்துழைப்பு தர போறீங்கன்றது தான் இதுக்கப்புறம் இருக்குது. உங்களோட கையில் இருக்கு, பார்த்து கொஞ்சம் பண்ணுங்க. வெற்றி தோல்வி அதை வந்து ரெண்டாவதாக வச்சுட்டு நம்ம எடுக்கிற முயற்சிக்கு தயவு செய்து உங்களோட ஒத்துழைப்பு தாங்க. தினம் தானே யார் யார் வின் பண்ணுவா, இப்படி அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கிறீங்களே தவிர, இத்தனை ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே ஒருத்தவங்க, அது எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 பேரே பார்க்கல போன தடவை வந்து ஐபிஎல் போட்ட வீடியோவை. இதை எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இறைவன் தான் அதுக்கெல்லாம் பலன் கொடுக்கணும். நம்ம எடுக்கிற முயற்சிக்கு கண்டினியூஸாக வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுப்போம், ஒரு நாள் கண்டிப்பாக கை கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஓகேங்களா? 4 தடவை ஒரு தடவை சொல்லிட்டாலே பெரிய விஷயமா அந்த உலகம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். நம்ம 4 தடவை சொல்லியிருக்கிறோம். இறைவன் அருளால அதுவும் நடக்கும் ஒரு நாள். செமிஃபைனல்ஸ் டீமு எல்லாருமே சொல்றாங்க வெஸ்ட் இண்டீஸ் தான் கப் அடிக்கும்னு சொல்லிட்டு. நாம என்ன சொல்ல போறோம்? வெஸ்ட் இண்டீஸ் செமிஃபைனல்ஸ் போகுங்க. ரொம்ப ஒரு டஃப் காம்படிஷன் தான். 20 டீம்னும் போது பெரிய விஷயம். ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். சூப்பர் 8 போகணும், நிறைய விஷயம் இருக்கு. வெஸ்ட் இண்டீஸ் யாருமே சொல்லலை, நான் பார்த்த வரைக்கும் இன்ன வரைக்கும் யாருமே சொல்லலை நியூசிலாந்து செமிஃபைனல்ஸ் உள்ளார போகும்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை நியூசிலாந்து வந்து போகும்னு சொல்லிட்டு. பட் நாம சொல்றோம், அதுவும் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஸ்திரேலியா, இந்த 2 டீம் கூட எல்லாருக்குமே இருக்கும். நாலாவது டீமா யார் போவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. நல்லா கவனிங்க இந்த விஷயத்த. இங்கதான் ரொம்ப ட்விஸ்ட் இருக்கு. அந்த நாலாவது ஸ்பாட் வந்து சீல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். வேர்ல்டுக்கு அந்த ஐபிஎல் நடக்கும்போதே கூட சொல்லியிருப்பேன், எஸ்ஆர்எச் அப்படின்லாம் வந்து எல்எஸ்ஜி ரன் ரேட் வித்தியாசம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ரன் ரேட் வித்தியாசத்தால 2 டீம்ல ஒரு டீம் வெளியே போச்சு. யாருன்னு கேட்டீங்கன்னா எல்எஸ்ஜி, ஆர்சிபி 12 பாயிண்ட், எல்எஸ்ஜி 12 பாயிண்ட், டிசி 12 point, அதுக்கப்புறம் சிஎஸ்கே 12 பாயிண்ட். இந்த மாதிரி ரன் ரேட் வித்தியாசம் பாயிண்ட்ஸ் கிட்ட போய் முடியுது. டூ ஆர் டை மேட்ச், கடைசி மேட்ச் வந்து ஒரு டிசைடர் மேட்ச் அமையுது. இதெல்லாம் வந்து இந்த 3 டீமுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து, இந்தியா, ஸ்ரீலங்கா. இங்கிலாந்து வந்து ஒரு பிரைம் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு டீம். இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்காவான டீம். பட் இப்போதைக்கு லைன் அப்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸ்ரீலங்கா யாரும் என்ன எதிர்பார்க்கல. ஆனா எல்லாருடைய ஒரு டீம் பேப்பர் ஒர்க்குலுமே இருக்கக்கூடிய ஒரு டீம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா வந்து செமிஃபைனல்ஸ்குள்ளார போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சூப்பர் 8க்குள்ளார நுழையும். சூப்பர் 8 நுழைஞ்சதுக்கப்புறம் அன்னன்னை மேட்ச்ல யாரா ஜெயிப்பாங்க அப்படின்றத பொறுத்து ஸ்ரீலங்கா போகுமா இல்லைன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். இப்போதைக்கு நம்மள்ட்ட கணிப்பின் பிரகாரம் இங்கிலாந்து அணிக்கே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. West Indies, New Zealand, Australia, England, Sri Lanka, இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணனை மேட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா 3 பேருமே ஒரே மாதிரி கிரிக்கெட் அமைப்பு இருக்கிறதுனால அதில் ஒரு படி மேலே இங்கிலாந்துக்கு இருக்கு. ஓகேங்களா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நம்ம கரெக்டாக சொல்லிடலாம் என்ன இன்னைக்கு மேட்ச் நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா சூப்பர் 8ல எந்தெந்த பொசிஷனை யாராவது பிடிக்க போறாங்க, யாருக்கு யாருக்கு மேட்ச் நடக்க போகுது. இப்போ C1னா C1 C2, அதில் C1ல யார் வர போறா, C2ல யார் வர போறா, D1ல யார் வர போறா, D2ல யார் வர போறா, இந்த மாரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாரி ப்ரிடிக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப தேவை. சூப்பர் 8 வந்துச்சுன்னா நம்ம வந்து ஷுவராக சொல்லலாம் யார் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு முன்னாடி இப்போதைக்கு நிலை பிரகாரம் West Indies, New Zealand, Australia, England இந்த ரெண்டு டீம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே நிறைய விஷயம் இருக்கு. நம்ம கணிப்பு பிரகாரம் இந்த வருஷம் இந்தியா வந்து செமிஃபைனல்ஸ் பொறுத்து கொஞ்சம் கடினம். ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா அன்னைய நாள் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சதுன்னா, ஒரு 2-3 பெரிய பெரிய டீம் கூட மோதும் போது அவங்களுக்கு அன்றைய நாள் வந்து கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சதுன்னா செமிஃபைனல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அதர்வைஸ் பாயசம் விட்டுற மாதிரி சுருட்டி கடாச்சிருவாங்க இந்தியாவை. இதான் நம்ம கணிப்பு. நம்ம வந்து எல்லாருமே வந்து ரொம்ப வந்து எப்படி தான் திங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நான் போன வருஷம் சென்னை வின் பண்ணணும்னு சொல்லும்போது அதர் டீம்ஸ்லாம் வந்து மற்ற அணியை வந்து இது பண்ணுறவங்களாம் வந்து நம்மளை வந்து திட்டினாங்க. இந்த வருஷம் சென்னை வந்து கப்படிக்காத செமிஃபைனல்ஸ் உள்ளாரே போவாதுன்னு சொன்னோடனே எல்லாருமே திட்டினாங்க. என்னென்னமோ திட்டுறாங்க வேற. அதான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. நம்ம என்னங்க பண்றது, யார் வின்னர்னு வருதோ அதான் நம்ம சொல்ல முடியும். பார்த்துக்கலாம். நமக்கு இப்போதைக்கு வர ரிசல்ட் பிரகாரம் அந்த 4 டீம் தான். 4 டீம்ல எந்த டீம் வந்து கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி செமிஃபைனல் சொல்லிட்டேன், வின்னர் யாரு தயாநிதி அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. வெஸ்ட் இண்டீஸ் யாரும் எதிர்பார்க்காத, நியூசிலாந்து. இந்த ரெண்டு அணிகள் தான் ஏதோ ஒரு அணி வந்து கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாரும் இன்னும் வந்து நியூசிலாந்து செமிஃபைனல்ஸ்குள்ளாரே சொல்லலை. நம்ம ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போய் அந்த ஃபைனல்ஸ்ல கப்படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வரைக்கும் சொல்றோம். பட் என்னடா நீ ரெண்டு டீம் சொல்ற, இதுல வந்து யாருக்கு பலம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்புவீங்க. அவங்களுக்காக வந்து நான் சொல்றது வெஸ்ட் இண்டீஸ். ஆனால் உண்மையிலே ரொம்ப க்ளோஸ் கால். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கிரக அமைப்பு. அந்த ரெண்டு கிரக அமைப்புல வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் ரோமன் பாவலர்களுக்கு சனி, செவ்வாய், புதன் இந்த கிரகங்களோட அமைப்பு ஒரு க்ளோசஸ்ட் டிகிரியில மேட்ச் நடக்கக்கூடிய டைமிங்ல கொஞ்சம் பலமா இருக்கிறதுனால இந்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த தடவை மூணாவது தடவை கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வாறு இல்லை, அன்னைய நாள் வந்து சாதகமா இல்லை, இல்லை செமிஃபைனல்ஸ்ல வந்து ஏதாச்சும் கொஞ்சம் இந்த ரெண்டு டீமுமே செமிஃபைனல்ஸ்லேயே மோதுது, அந்த மாரி நிலைகள்லாம் வரும்போது ரெண்டாவது டீமா நான் வந்து ரெஃபர் பண்றது நியூசிலாந்து. 50.5% வெஸ்ட் இண்டீஸ்க்கும் 49.5% நியூசிலாந்து அணிக்கும் எனது வாக்கினை செலுத்துகிறேன். இவங்க தான் அந்த ரெண்டு டீம் வந்து கப்படிக்கிற வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நியூசிலாந்து கப் அடிச்சா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கேன் வில்லியம்சன் வந்து அந்த டீமுக்காக பண்ணது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிரிக்கெட்டே பிடிக்காதவங்க, கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாதவங்க, இந்தியா அணியை தவிர வேறு ஏதாச்சும் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நியூசிலாந்து அணியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அந்த அணி வெற்றி பெற்றால் நானும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா ஜெயிச்சவங்களா ஜெயிச்சுன்றதை தாண்டி புதுசாக ஒரு அணிக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு அண்டர் டாகாக இருக்கக்கூடிய, ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது எல்லாரோட ஆசையாகவும் இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதான் நமக்கு வர கணிப்பு. இறுதி கட்டமாக எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். தயவுசெய்து தினமும் ப்ரெடிக்ஷன் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு. டெய்லி நம்மள்ட்ட பெய்டு மெத்தடில் தான். டாஸ் வேணும்னா டாஸ்க் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறோம். டாஸ் வந்து இனிமேல் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து வெளியே வராது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு டெலிகிராம் சேனலில் சொல்லியிருப்பேன், அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிளேயர்ஸ் மட்டும் வரும், பெஸ்ட் பிளேயர்ஸ் கேப்டன் சான்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு வரும். மற்றபடி எந்த அப்டேட்டாக இருந்தாலும் அந்த டெலிகிராம் சேனலில் தான் தருவேன், அதை வந்து பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ரிசல்ட் வேணுன்றவங்க பே பண்ணி வாங்கிக்கோங்க எதுவாக இருந்தாலும். அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப்லேயும் வந்து தொடர்பு கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு விடைபெறுவது உங்களது தயாநிதி. இறைவனின் அருளால் எல்லாம் நடக்கட்டும். ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக நமக்கும். பார்த்துக்கலாம் நண்பர்களே. Thank you.